ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஶ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று கரவருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் ஆதித்த வாரத்தில் ராமேஸ்வரத்தில் சண்முக கவசம் என்ற கவச நூலை தமக்குற்ற ஓர் துன்பத்திலிருந்து நீங்கும் பொருட்டு அகாரம் முதல் நகாரம் வரை முப்பது செய்யுளை பாடி அத்துன்பத்திலிருந்து விடுபட்டார்கள். உயிரெழுத்து பனிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆக மொத்தம் இந்த முப்பது எழுத்துக்களை தொடக்கமாக கொண்டு பாடல் அமைத்திருப்பது அடியார்களாகிய நாம் அனைவரும் நினைவில் வைத்து கொண்டு பாடுவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. பரிவீர் பெரியாய், நீ பாராயணம் செய்கின்ற மகா மகிமையுடைய சண்முக கவசம் ஒன்று மட்டுமே நின்னை காத்து அக்கதியில் சேர்க்குமே என்று தமது சீடரான சுப்பிரமணிய தாசரிடம் சுவாமிகள் கூறியுள்ளார்கள். மேலும் நாள் ஒன்றுக்கு முப்பத்தி ஆறு முறை இக்கவசத்தை படிப்பவர்கள் எத்தகைய துன்பத்திலிருந்தும் விடுபடுவார்கள், முடிவில் முக்தியும் அடைவார்கள் என்று கூறியுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் சென்னை தம்புச்செட்டி தெருவில் சுவாமிகள் ஓர் கரடுமுரடான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு குதிரை வண்டியின் சக்கரம் ஒன்று சுவாமிகளது இடதுகால் கணைக்காலில் ஏறி எலும்பு முறிவு ஏற்பட்டது. வலியால் துடிதுடித்த அவரது கதறலை கேட்ட அப்பகுதி மக்கள் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று எலும்பு முறிவு பகுதியில் சேர்த்தார்கள். சுவாமிகளை பரிசோதித்த ஆங்கிலேய மருத்துவர், இவரது காலை வெட்டி எடுக்க வேண்டும், அறுவை சிகிச்சை செய்வதற்கு வழி இல்லை. காரணம், இவர் தமது உணவில் அறவே உப்பு நீக்கி உண்பவர். மேலும் வயது முதிர்ச்சி காரணமாக இனி எலும்பு வளர்ச்சி பெற வழியே இல்லை. அதனால் இவரது காலை வெட்டி எடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். இதனை கேட்ட சுவாமிகள் மிகவும் கவலை அடைந்தவராய் வழி பொறுக்க முடியாமல் படுக்கையில் பதினோரு நாட்கள் கிடந்தார். இச்சமயத்தில் சுப்பிரமணியதாசரும் அவரது பத்தினியாரும் செய்தி கேட்டு அங்கு ஓடி வந்து தினமும் முப்பத்தி ஆறு முறை சுவாமிகளின் அருகில் அமர்ந்து சண்முக கவச பாராயணத்தை ஓதி வந்தார்கள். மேலும் சுப்பிரமணியதாசரும் அவரது மனைவியும் சுவாமிகளின் கால் எலும்பு கூடுவதைப் போலவும் இரண்டு வேல்கள் பொருந்த பூட்டப்பட்டும் மற்றொரு வேல் முனைத்தாங்கி நிறுத்தப்பட்டும் உள்ளது போல தரிசனம் கண்டார்கள். அதை போலவே அன்று இரவு குமார பகவானை வேண்டி சுவாமிகள் படுத்திருக்கும் போது பெரிதும் சிறிதுமாக இரண்டு மயில்கள் நடனமாடி வருவதையும் முருகப்பெருமான் குழந்தை வடிவில் தன் அருகில் படுத்திருப்பதைப் போலவும் உணர்ந்தார். மனம் அமைதி அடைந்தவராய் செவ்வேல் பரமனை நினைந்து பலவாறாக வேண்டி புலம்பினார். அப்போது அவரது முறிந்த காலில் வேல் ஒன்று நுழைவது போல காட்சி வந்தது. முறிந்த கால்களும் குணமாகியது. இதன் பின்பு எக்ஸ்ரே எடுத்து பார்த்த மருத்துவர்கள் மிகவும் வியந்து அதிசயிக்கத்தக்க நிகழ்வு என்றும் இது தெய்வ செயல் என்றும் கூறினார்கள். இன்றும் அரசு மருத்துவமனையில் மன்றோ வார்டில் அந்த எக்ஸ்ரேயை நாமும் காணலாம். சண்முக கவசத்தின் மகிமையை தமது சீடரான சுப்பிரமணிய தாசருக்கு பாம்பன் சுவாமிகள் அறிவுறுத்தியதை வேதவாக்காய் ஏற்ற சீடர் பின்னாளில் சுவாமிகளின் கால் எலும்பு முறிந்த போது இம்மகா மந்திர கவச நூலை பாடி அதன் உண்மை தன்மையை நேரிலேயே கண்டு உணர்ந்தவர். எனவே நம் உடலுக்கும் மனதிற்கும் பாதுகாப்பு கவசமாக விளங்குகின்ற நோய் தீர்க்கும் அருமருந்தான இந்த சண்முக கவச நூலுக்கு இதைவிடவும் வேறு சான்று உளதோ? சண்முக கவச பாராயணத்தை யார், எப்போது, எப்படி, எங்கே பாடினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் அறிந்து கொள்வோம். இந்த சண்முக கவச நூலை நாள் ஒன்றுக்கு குறைந்தது ஆறு முறையேனும் பாடலாம். அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு முறை இக்கவசத்தை படிப்பவர்கள் எத்தகைய துன்பத்திலிருந்தும் விடுபடுவார்கள், முடிவில் முக்தியும் அடைவார்கள் என்று சுவாமிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இக்கவச பாடலை பாடும்போது இடையில் எவரோடும் பேசுவதோ எழுந்து போவதோ கூடாது. முன்பின் மாற்றி படித்தலும் கூடாது. சாதாரணமாக பக்தி செய்யும் போது மனதை அலையவிடாமல் ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை செய்வதும், வேறு சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் ஆழ் மனதுடன் பக்தி செய்வதும் மிக சிறப்பான பயன்களை தரும். மேலும் கூட்டு பிரார்த்தனை செய்வது உடனடியாக பலன் தரும். ஒருவருக்கு ஏதேனும் துன்பம் நேர்கையில் உடலாலும் உள்ளத்தாலும் அவர்கள் வருந்தும் போதும், இரவில் தனிமையில் ஒருவர் காட்டிற்குள் செல்ல நேரிட்ட போதும், ஏதேனும் ஓர் பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து விடுபட வழி தெரியாமல் வேதனைப்படும் போதும், மேலும் நித்திரைக்கு முன்னும் நோயின் காரணமாக படுக்கையில் மரண காலத்திலும் இப்படி எத்தகையதொரு துன்பத்தில் இருந்தாலும் இக்கவசம் படிக்க படிக்க நல்லதொரு சூழ்நிலை உருவாகுவதும் முருகப்பெருமானின் திருவருளும் ஸ்ரீமத் சுவாமிகளின் குருவருளும் கிடைக்கப்பெற்று நல்ல முன்னேற்றத்தை தரும் என்பதை நாமே கண்கூடாக அறியலாம். அண்டமாய் அவனியாகி என்று துவங்கும் இந்த மகா மந்திர நூலை படிப்பதற்கு முன்பு முருகப்பெருமானை உள்ளத்தில் இருத்தி தூய்மையான எண்ணத்துடன் அவனது திருநாமம் சொல்லி திருநீரணிந்து தனக்காகவோ அல்லது மற்றவர்களின் பிணி தீர்க்கவோ இந்த கவச நூலை பாடிவர எத்தகைய பிரார்த்தனையும் நிறைவேறும் என்பதில் ஐயமே இல்லை. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. வாழ்க வளமுடன்.